வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து 2026 தேர்தலுக்கு சின்சியரா ஒரு கட்சி வேலை செய்யுதுன்னா அது அதிமுக தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினம் ஒரு சட்டமன்ற தொகுதியில வந்து எழுச்சி பயணம் போயிட்டு இருக்கார். இது நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவருக்கு உள்ளபடியே ஒவ்வொரு தொகுதி நிலவரத்தையும் தெரிஞ்சு அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்குதுன்றதை அங்க போய் பேசுறாரு. எவ்வளவு பெரிய உழைப்பு! சற்றேறக்குறைய ஒரு 2 மாசமா அவர் போயிட்டு இருக்காரு. நிறைய நாட்கள் போயிட்டாரு. அப்ப ஒரு தொகுதிக்குள்ள போகும் பொழுது கடல் அலை மாதிரி தான் கூட்டம் இருக்கு. அவங்க காசு கொடுத்து கூப்பிடுறாங்களா இல்ல தானா கூடுதா அப்படின்றது மேட்டர் இல்லை. இதே கரூர்ல அந்த ஸ்டாம்பேடுக்கு முன்னாடியும் அதே இடத்துல ஒரு கட்டுக்கோப்பா ஒரு கூட்டத்தை தான் நடத்தி காமிச்சிருந்தார். அப்ப அவர் போய் பேசும் பொழுது அந்த ஊரோட பிரச்சனைய பேசுறார். இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளோ கட்சி இருக்குது, எந்த கட்சி இந்த அளவுக்கு உழைக்குது? ஏன்னா அதிமுகவுக்கு மட்டும்தான் உண்மையிலேயே ஆட்சிக்கு வர வேண்டிய தகுதியும் நிர்பந்தமும் இருக்கு. எடப்பாடி தன்னை ஒரு மாஸ் லீடரா நிரூபிக்கணும். அவர் அதை தாண்டி அவர் என்ன பேசுறாருன்னா, ஒரு வீடியோல பார்த்தேன் ரீசெண்டா, ஆமா நான் 4 வருஷம் சிஎம்மா இருந்துட்டேம்மா, எனக்கு இப்ப சிஎம் ஆகணுன்ற ஆசைலாம் இல்லை, நான் அனுபவிச்சிட்டேன். சிஎம் ஆகாதவங்க தான் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படணும். நான் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறேம்மா, அதிமுக மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்ட்டு அவர் ஒவ்வொரு தொகுதியா போயிட்டு மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு, எடுக்கிறாரு, கன்சாலிடேட் பண்றாரு. அப்ப இன்னும் தேர்தலுக்கு நிறைய மாதங்கள் இருக்கு இல்லையா? இப்பதான் அக்டோபர்ல இருக்கிறோம், இன்னும் இந்த வருஷத்துல 2 மாசம் இருக்குது, அப்புறம் ஒரு 3 மாசம் 4 மாசம் இருக்குது. அப்படின்னா தினசரி அவர் தேர்தலுக்காக உழைக்கிறார். அப்ப ஒரு மனிதன் எவ்வளவு உழைக்கிறானோ அந்த உழைப்புக்குன்னு ஒரு ரிசல்ட் இருக்குமா இருக்காதா? அதுதானே இயற்கை விதி. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது, விஜயோட கட்சி இருக்குது, இப்போ டிஎம்கே இருக்குது. அப்படின்னா இவங்க எல்லாரையும் கம்பேர் பண்ணுங்க, இல்ல ADMK கம்பேர் பண்ணுங்க, யாரோட எஃபர்ட்ஸ் அதிகமா இருக்குன்னு பாருங்க. அப்ப எழுச்சி தமிழரின் புரட்சி தமிழரா எழுச்சி தமிழரான்னு தெரியல, அது கன்ஃபியூஸ் ஆகுது. அந்த தமிழரை நீங்க பாத்துக்கோங்க. அவரோட எழுச்சி பயணம் புரட்சி தமிழரின் நான் நினைக்கிறேன். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்துல அவர் போற அந்த போக்கை பார்த்தா, அவருடைய அந்த கட்டுக்கோப்பான அந்த நிர்வாக திறமையை பார்த்தா, தமிழ்நாட்டை உள்ளபடியே ஆளும் தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்றது தெள்ள தெளிவா இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை பல வருஷம் ஆண்ட கட்சி, தமிழகத்தை இது வரைக்கும் அதிகமாக ஆண்ட கட்சி, அதுல இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள் தலைமைக்கு விசுவாசமானவர்கள், எந்த சூழ்நிலையிலையும் களத்துல போய் நிக்கிறவங்க, அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். இப்போ வந்து ஒரு பொதுவாக குற்றச்சாட்டு என்ன இருக்கும்னா, டிஎம்கேல வந்து ஒரு மேல இருந்து ஒரு ஃபண்ட் ஃப்ளோ வருதுன்னா அந்த ஃபண்ட் ஃப்ளோ கடைமடைக்கு வராது, நடுவுலையே மேல் மட்டத்திலே நின்றோம் அப்படின்ட்டு. ஆனால் ஏடிஎம்கேல மட்டும்தான் அந்த ஃபண்ட் ஃப்ளோ செலவு பண்ணக்கூடிய காசு கடைமடை வரைக்கும் வந்து எல்லாருக்கும் போகும்ட்டு. அப்போ தேர்தலில் தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலையும் ஒவ்வொரு பூத்துலையும் எல்லா பூத்துலையும் ஏஜென்ட் போட கெப்பாசிட்டி இருக்கிற ஒரே கட்சி ஏடிஎம்கே தான் இன்னைக்கும். டிஎம்கே கூட எல்லா தொகுதியிலையும் ஏஜென்ட் போட முடியாது, ஏடிஎம்கே மட்டும்தான் பூத் ஏஜென்ட் போட முடியும். அந்த அளவுக்கு கிராஸ் ரூட் இருக்கிற கட்சி அவங்க தான். அப்போ விஜயோ மற்றவங்களோ வந்து எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி, எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டினா அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போனாங்க ஏடிஎம்கேவோட லீடர்கள். ஆமாம், விஜய்க்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி ரெண்டாம் இடத்துக்கு. ரெண்டாம் இடத்துக்கு யார் வருது அப்படின்றதுக்கு அவங்களுக்கு போட்டி. ஏன்னா கன்ஃபார்மாக நாங்கள் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கும்ல, கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? என்றைக்குமே தமிழ்நாட்டில் ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் தான் அதிகம் டிஎம்கேவை விட. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அது கொஞ்சம் டிஎம்கேக்கு சாதகமாக போச்சு. சரியா? மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப வருஷம் வெயிட்டிங்ல இருந்தார் சிஎம் ஆகிறதுக்கு. அவர் தந்தை இறக்குற வரைக்கும் அவர் வெயிட்டிங்ல இருந்தார். அப்படின்றதுனால மக்கள் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு ஏக்கத்துல அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. சரியா? அதை வந்து இப்ப அந்த சிம்பத்தி இப்ப அவருக்கு இல்லை. இப்ப அவர் அந்த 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 கோட்டாவை அவர் அனுபவிச்சிட்டார். இப்ப மக்களுக்கு வந்து திருப்பி மு.க. ஸ்டாலினை ஓட் பண்ணி பண்ணணும்னா அந்த அந்த போன முறை இருந்த அந்த அனுதாபம் இல்லை. பாவம்பா, ரொம்ப வருஷம் அவர் சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, அப்பா கீழேயே இருந்தார் அப்படின்ட்டு அது இல்லை, இப்ப ஆயிட்டார். சரியா? அது மாதிரி இலவசங்கள் வந்து எல்லாரும் கிடைக்கல. எல்லாருக்கும் இலவசங்கள் கொடுத்துட்டோம்னா இப்ப வந்து மக்கள் அதை வெறுத்துட்டாங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானடா, நீ என்ன புதுசா கொடுத்துட்ட அப்படின்ற மாதிரி தான். அப்ப நான் கொடுத்த இலவச திட்டங்கள்னால திருப்பி ஓட்டா மாறும்னா மாறாது. அப்படின்னும் பொழுது நிஜ கள நிலவரம் எடப்பாடி ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து கொண்டிருக்கிறார். அவர் அடிச்சவங்க 10 பேரும் டான். யாரோ 10 பேர் அடிச்ச ஒரு டான் ஆகல, அவர் அடிச்ச 10 பேருமே டான் தான் அப்படின்ற மாதிரி எல்லா மிகப்பெரிய சக்திகளையும் ஹேண்டில் பண்ணி, பாஜகவையும் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையா இருக்கிறார். அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு இப்ப ஃபிட்டஸ்ட் கேண்டிடேட் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். சரியா? மற்றவங்களுக்கு தகுதி இருக்கு, ஆசை இருக்கலாம், மற்றவங்களுக்கு ஆசை இருக்கலாம். இவருக்கு தான் அனுபவமும் தகுதியும் நிதானமும் பொறுமையும் எந்த ப்ரெஷரையும் எந்த அழுத்தத்தையும் தாங்கி களப்பணி ஆற்றுகின்ற நேர்மையும் வீரமும் இருக்கு.
சரியா? எத்தனை துரோகிகள் வந்தாலும், களத்துல எவ்வளோ பெரிய கோரமான நிகழ்வுகள் நடந்தாலும் சலிக்காம நின்று சமாளிப்பார். கொரோனா பேரிடரை அவர் சந்தித்ததே அதற்கு சாட்சி. சரியா? அதனால அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதுதான் கள நிலவரம். அதுவே 2026இல் நிகழும்.